வணக்கம் அன்பான தமிழ் பேசும் உறவுகளை மீண்டும் ஒரு அழகான சமையல் காணொலியூடாக சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு வந்து சிந்தாமணி சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து மிகவும் பிரபல்யமான ஒரு கோழிக்கறின்னு சொல்லலாம். இதுக்கு நாட்டுக்கோழி முக்கியமாக தேவை. நாட்டுக்கோழியில் சமைச்சா தான் அதனுடைய தனி சுவையே தெரியும். சரி, அதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான பொருள் வந்து சின்ன வெங்காயம். சரி, சின்ன வெங்காயத்தை வெட்டுறதுக்கு முடையில் நீங்கள் மறந்துடாமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். இது போன்ற நிறைய காணொலிகள் இந்த சேனலில் நாங்கள் போட்டுக்கொண்டே இருக்க போகிறோம். எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்துட்டு அதோடு சேர்ந்து சின்ன ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு 4-5 வெள்ளைப்பூடும் உரிச்சு எடுத்துக்கொண்டுள்ளோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இஞ்சையும் வெள்ளைப்பூடையும் இடிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இஞ்சி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு வெள்ளைப்பூடையும் போட்டு இடிச்சு இடின்னு இடித்து ஆக மாமாதி இல்லாமல் ஓரளவுக்கு இடிச்செடுத்தாலே போதும். சரி, இப்போ நாங்கள் இறைச்சி கடையில் போயிட்டு நாட்டுக்கோழி வாங்கினா 2 கோழி வாங்கணும். 2 கோழியில் இருக்க தசையை வேறு எலும்பு வேறையாக தந்திருக்காரு. எலும்பு நாங்கள் இதுக்கு போடலை. சிந்தாமணி சிக்கன் செய்கிறதுக்கு வந்து முக்கியமாக வந்து தசையில் நிறைய பேர் செய்வாங்க. அதாவது நாட்டுக்கோழியில் அதில் இறைச்சி கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதால் 2 கோழியை வாங்கி இறைச்சி மட்டும் தனியாக வாங்கி எடுத்துட்டோம். எலும்பை வச்சுருக்கோம். எலும்பில் வேறு ஒரு இன்னும் ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். இப்போ வந்து இறைச்சியை வந்து 4-5 தடவை கழுவி எடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இறைச்சியில் வந்து நிறைய அவங்க வெட்டுற இடத்துல நிறைய சில நேரம் சுத்தம் இல்லாமல் இருக்கலாம். அதால் ஒரு 4-5 தடவை அலசி வடிவாக கழுவி எடுக்க போகிறோம். அதோட கடைசியாக கழுவும் போது ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு அலசி எடுக்கிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே சின்ன கிருமிகள் இருந்தாலும் அதை வடிவாக கொஞ்சம் சுத்தம் செஞ்சிடும். அடுத்தது நல்ல அந்த இறைச்சி வாடை வந்து அடிக்காது, இறைச்சின மனம் வந்து பெருசாக அடிக்காது. ஸோ அதால் மஞ்சளையும் கொஞ்சம் உப்பையும் போட்டு சும்மா ஒரு அலசி எடுத்துட்டு வச்சுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகிறோம். சரி வாங்க.
இப்போ நாங்கள் அடுப்பில் வந்து சட்டியை வச்சிட்டோம். எண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய் தான் இருந்தீங்க, அப்போ நல்லெண்ணெயில் கொஞ்சம் ஊற்றி, நீங்கள் உங்களுக்கு கடலெண்ணெய் நிறைய பேர் சில ஆட்கள் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாத நார்மலாக சன்ஃப்ளவர் ஆயில், சூரியகாந்தி ஆயில், இல்லைன்னு சொன்னால் வெஜிடபிள் ஆயில், எந்த ஆயிலையும் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ கொஞ்சம் அந்த எண்ணெய் வந்து சூடாகும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கொள்வோம். முக்கியமான பொருட்களாக வந்து நாட்டுக்கோழி, சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாய்ன்னு சொன்னால் காஞ்ச மிளகாய், இது மூன்றும் தான் வந்து மெயின் முக்கியமான மிக பிரதானமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். இது மூன்றையும் வச்சு தான் அந்த காலத்தில் இதை வந்து சமைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் சோம்பு, பெரிய சீரகம்னு சொல்லுவோம், சோம்புன்னு சொல்லுவாங்க சில பேர், அதை கொஞ்சம் போட்டுட்டோம். வேறு ஒன்றும் நான் போடலை, கடுகு சீரகம் சின்ன சீரகமெல்லாம் போடலை. இப்போ அதோட கருவேப்பிள்ளையை கொஞ்சம் ஒரு 4-5 கருவேப்பிள்ளையை போட்டு வதக்கிட்டு அடுத்த கட்டமாக சின்ன வெங்காயம் நிறைய எவ்வளோவுக்கு போடுறீங்களோ நிறைய சின்ன வெங்காயம் அவ்வளோவுக்கு கறி வந்து மிகச் சுவையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும், பார்த்தா அவ்வளோவுக்கு வச்சுருக்கோம்ண்டு. ஸோ சின்ன வெங்காயத்தை நாங்கள் அவ்வளோவையும் போட்டு வதக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை போட்டுட்டோம். அது வந்து அழகாக பொன்னிறம் ஆகும் வரைக்கும் நீங்கள் வதக்கணும். முழுசு முழுசாக போட்டால் நல்லது. அடுத்தது கோழி கறியை சமைச்சு வரும் பொழுது அந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் பார்க்கல, அது எல்லாம் கரைஞ்சி போய் அப்படியே கோழி கூட்டோடு இருக்கும். இப்போ கொஞ்சம் பார்த்தா தெரியும், கொஞ்சம் வதங்கின வெங்காயம் வதங்கிட்டு அந்த நேரத்தில் கார்லிக் ஜிஞ்சர் இஞ்சி பூண்டை போட்டு, இடித்த இஞ்சி பூண்டை போட்டு கொஞ்சம் வதக்குவோம். அதில் பச்சை மணம் போகும் வரைக்கும் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு தெரியும், அது வாசம் போகும் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா முக்கியமான இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் பொருளை போட போகிறோம். அதுதான் வந்து இந்த செத்தல் மிளகாய். செத்தல் மிளகாயை போடும்போது அதை கையால் உடச்சி போட்டு உள்ளுக்குள்ளே இருக்க பருப்பு எடுத்து போடுங்க. அப்போ உரைப்பு குறைவாக இருக்கும், அதாவது காரம் குறைவாக இருக்கும். ஒரு 20 செத்தல் மிளகாய் எடுத்து நான் உடச்சி போடுறேன். உங்களோட உரைப்புற அளவுக்கு நீங்கள் கூட்டி குறைக்கலாம். சிலவங்களுக்கு ஆக உரைப்பு வேணுமெண்டா இன்னும் கூட்டலாம் அதனுடைய அளவை. இப்போ நல்லா வதக்கிட்டு சரி பார்த்தா தெரியும் வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறம் ஆயிட்டு. இப்போ நாங்கள் இந்த நாட்டுக்கோழி இறைச்சி அதை மட்டும் போடுவோம். தசை, அதாவது எலும்பு இல்லாத இறைச்சை வந்து போட்டுட்டு கொஞ்சம் சில சிக்கனில் வந்து அந்த நாட்டு கோழியில் வந்து தண்ணி இருக்கும். அப்போ அது வந்து நாங்கள் வதக்கும் பொழுது அதை தண்ணி சிக்கனில் இருக்க தண்ணியே போதும். அப்படி காணாவிட்டால் கொஞ்சம் நீங்கள் தண்ணி விடலாம். இல்லை நாங்கள் எந்த ஒரு பாலோ தேங்காய் பாலோ சரி, வேறு என்னவான நார்மல் பாலோ சரி நாங்கள் விட மாட்டோம். முழுக்க முழுக்க கோழி இறைச்சியில் இருக்கிற அந்த தண்ணியில் தான் வெந்து அப்படியே கடைசி நேரத்தில் திரண்டு ஒரு சும்மா அந்த மாதிரி ஒரு சுவையோடு வரும். இப்போ பார்த்துனீங்க மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கு. அதோட தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா பிரட்டி விட்டுருக்கு. பிரட்டி விட்டால் நல்லா அது நல்லா இனி மெல்ல ஒரு அளவான வெப்ப சூற்றுள்ள அதை நாங்கள் இனி அப்படியே விட்டுருவோம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. அதை வந்து நான் தண்ணியே விடலை, கோழி இறைச்சியில் இருக்க அந்த தண்ணி தான் வந்து அப்படியே விட்டுருக்கு பாருங்கள். நல்லா இப்போ இந்த தருணத்தில் நீங்கள் உப்பு கார சாரம் எல்லாத்தையும் பார்த்துடணும். ஏன்னா இந்த டைமில் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணால் தான் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா தெரியும், அந்த வெங்காயம் எல்லாம் கரைஞ்சி போய் அந்த சிக்கனில் வந்து ஒரு அந்த என்ன சொல்கிற நாட்டுக்கோழி வந்து சரியான இங்கே வந்து சொல்லுவாங்க ஹாட் சிக்கன்னு சொல்லுவாங்க, பிரித்தானியாவில் ஹாட் சிக்கன்னு சொல்லுவாங்க. அதை கிட்டத்தட்ட எங்கள் நாட்டுக்கோழி மாதிரி தான். ஆனால் சரியான கஷ்டம் அதை வந்து குக் பண்ண, அப்படி ஹார்ட் கடித்து சாப்பிட்றது சரியாக அப்படி இருக்கும். அப்போ கொஞ்சம் நேரம் கூட நேரம் அவிய விடணும். இப்போ அவிஞ்சி பூ மாதிரி இருக்குது சாப்பிடக்கூடிய அளவுக்கு. கடைசி இறக்குறதுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டோம். அப்படியே தேசிக்காய் புளி எலுமிச்சஞ்சாறை கொஞ்சம் புழிஞ்சு விட்டு பாருங்கள், வேறொரு எந்த ஒரு இதுவுமே ஏலக்காய் வட்டை கருவா எந்த ஒரு நறுமணமும் போடலை. இது வந்து மிக மிக இலகுவான ஒரு ரெசிபி. அந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அப்படி ஒரு தனி சுவை. சமைச்சு முடிச்ச கையோட சுட சுட சோறை கோப்பையில் போட்டு சாப்பிடணும். சரி, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.